Hello friends, welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம வீட்டிலையே எப்படி சூப்பராக பன்னீர் தயார் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ பார்க்கலாம். நீங்கள் அதிக விலை கொடுத்து கடைகளில் வாங்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. வீட்டில் பால் இருந்துச்சு அப்படின்னா சட்டுன்னு சீக்கிரமாக பன்னீர் செய்யலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Nandhu Papa கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பன்னீர் செய்கிறதுக்காக 1 லிட்டர் அளவு பால் எடுத்துருக்குறேங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் தான் எடுத்துருக்கிறேன். ஃபுல் பேக் மில்க் தாங்க எடுத்துருக்கிறேன். கொழுப்பு நிறைந்த பால். நீங்கள் எருமை பாலோ பசும்பாலோ எது வேணால் எடுத்துக்கலாங்க. இது போல் 1 லிட்டர் அளவு பால் எடுத்துட்டு நல்லா காய்ச்சிக்கலாங்க. ஆடைகளெல்லாம் சேர சேர ஆடைகளை உள்ளே தள்ளி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். பால் சுண்டணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. நல்லா பொங்கி வந்துச்சு அப்படின்னா போதும். இது போல் நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு கரண்டி வச்சுட்டு நல்லா கிளறி விட்டலாங்க. இப்போது ஆடைகள் சேர சேர அந்த ஆடைகள் எல்லாத்தையும் நல்லா உள்ளேயே தள்ளி விட்டுக்கலாம். ஓரங்களில் இருக்கிற ஆடைகள் எல்லாம் நல்லா உள்ளே பொறுமையாக தள்ளி விட்டுக்கலாங்க. இப்போது அரை லெமனை பிழிஞ்சு வச்சுருக்கிறேங்க. அதில் அரை டம்ளர் அளவு தண்ணியும் கலந்து வச்சுருக்கிறேன். அதை நல்லா கலக்கிட்டே பாதி அளவு இப்போ சேர்த்துக்கலாங்க. இப்போ லெமன் ஜூஸ் பாதி அப்படின்னா கால் டம்ளர் அளவு லெமன் ஜூஸ் அப்படின்னா மீதி அரை டம்ளர் அளவு அதில் தண்ணி கலந்துக்கலாங்க. அந்த ஜூஸை கொஞ்சமாக சேர்த்திங்க அப்படின்னா பால் உடனே திரிஞ்சு வந்துடும். அதுக்கு பிறகு இன்னொரு 5 நிமிஷம் கழிச்சிட்டு மறுபடியும் அந்த ஜூஸை சேர்த்துக்கலாங்க. நீங்கள் ஒரு தடவையாகவே எல்லா ஜூஸையும் சேர்த்துடக்கூடாது. எல்லா ஜூஸையும் ஒரே தடவையில் சேர்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம செய்கிற பன்னீர் ரொம்ப ஹார்டாக இருக்குங்க. அதனால் நீங்கள் பிரித்து பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க சேர்க்க நம்மளுக்கு இது போல் பாலெல்லாம் நல்லா கெட்டியாக வந்துடுங்க. இப்போ நம்மளுக்கு பன்னீர் மட்டும் தனியாக பிரிஞ்சுட்டு அந்த தண்ணி மட்டும் தனியாக பிரிஞ்சு வந்துடும். இப்போ இந்த பாலை ஒரு 2-3 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. அப்போ தான் கொஞ்சம் நெஞ்சம் பால் திரியாமல் இருந்தால் கூட அதுவும் திரிஞ்சிட்டு நம்மளுக்கு இது போல் பன்னீராக வரும். இடையில நீங்கள் இது போல் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க.
இது போல் நம்மளுக்கு பன்னீரெல்லாம் நல்லா கெட்டியாக திரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு 2-3 நிமிஷம் நல்லா இருக்கட்டுங்க. இந்த தண்ணியெல்லாம் மேலே வந்ததுக்கப்புறமா வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இது போல் எல்லாம் முழுமையாக வடிகட்டி எடுத்துகிட்டு வந்ததுக்கு பிறகு இதில் பச்சை தண்ணி ஊற்றிட்டு நல்லா கழுவிக்கலாங்க. அந்த லெமனோட புளிப்பு தன்மையெல்லாம் போகிற அளவுக்கு பச்சை தண்ணி விட்டுட்டு நல்லா கழுவி விட்டுக்கலாம். இது போல் அலசிட்டு இந்த தண்ணியும் நல்லா வடிகட்டிக்கலாங்க. இதே போல் 2-3 தடவை பச்சை தண்ணியே சேர்த்துட்டு வாஷ் பண்ணிக்கலாங்க. அந்த புளிப்பு தன்மையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா களைச்சி விட்டுட்டு இது போல் 2-3 தடவை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இது போல் நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறமா நம்மளுக்கு சாஃப்டான பன்னீர் தயாராகிருங்க. இப்போ அந்த தண்ணியெல்லாம் முழுமையாக வடிகட்டிட்டு நம்மளுக்கு பன்னீர் மட்டும் தயாராக இருக்குங்க. இதை இப்போ நல்லா கையில் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. பிசைஞ்சு விட்டுட்டு இது போல் சாஃப்டாக வரத அளவுக்கு நல்லா கழுவி விட்டுடலாம். இப்போ இந்த பன்னீரையெல்லாம் எடுத்துகிட்டு இது போல் ஒரு ஒயிட் கிளாத் எடுத்துகிட்டு அதில் வச்சுக்கலாம். தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நம்மளுக்கு பன்னீர் மட்டும் இதில் சேர்த்துக்கலாங்க. அந்த திரிஞ்ச பால் மட்டும் இதில் சேர்த்துட்டிங்க அப்படின்னா அந்த தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சு வந்துடும். ஒரு ஒயிட் கிளாத்தில் போட்டுட்டு நல்லா இறுக்கி முடிச்சு போட்டுட்டிங்க அப்படின்னா இது போல் தண்ணியெல்லாம் வடிகட்டுறதுக்கு நல்ல சௌகரியமாக இருக்கும். இதில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி எல்லாத்தையும் வடிகட்டி எடுத்துக்கலாங்க. வடிகட்டி எடுத்துகிட்டு ஒரு சமமான பகுதியில் வச்சுட்டு நல்லா முடிச்சு போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு வெயிட்டான பொருளை வச்சிடலாங்க. நீங்கள் இஞ்சி பூண்டு கொட்டுற கல் வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு வெயிட்டான பாத்திரத்தை தண்ணியோட கூட அது மேலே வைக்கலாம். வச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பன்னீர் சூப்பராக ரெடி ஆயிருங்க. எடுத்துகிட்டு இது போல் வச்சுட்டு இப்போது ஒரு கத்தி வச்சுட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ண பன்னீரை நீங்கள் 1 வீக் வரைக்குமே வச்சு யூஸ் பண்ணலாங்க. நீங்கள் ரெகுலராக ஃப்ரிட்ஜில் பன்னீரை எங்கே ஸ்டோர் பண்ணுவீங்களோ அந்த இடத்துக்கு நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இது 1 வீக்குள்ளே யூஸ் பண்ணி முடிச்சிடலாம். இந்த பன்னீரை வச்சு நீங்கள் பன்னீர் பட்டர் மசாலா, பன்னீர் கிரேவி அப்படின்னு நிறைய வகையான பன்னீர் ரெசிபிஸ் செய்யலாங்க. நீங்கள் அதிக விலை கொடுத்து கடைகளில் வாங்குறதுக்கு பதிலாக இதே போல் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் Nandhu papa கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய வீடியோக்கள் இருக்குது, பார்த்துட்டு லைக் பண்ணிக்கோங்க.